ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போறீங்க. நம்ம ஊர் பக்கத்துல பார்த்தீங்கன்னா திருவிழா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நாங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலையா வெளியில போயிருந்தோம். வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தான் திருவிழா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி போய் பார்த்துட்டு வந்துடலாம், எப்பயுமே போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு இந்த தடவை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு கிளம்பிட்டோம். திருவிழா அப்படின்னாவே நமக்கு எல்லாத்துக்கும் ஞாபகம் வருது நம்ம சின்ன வயசு ஞாபகம் தாங்க. அதே மாதிரி தான் எனக்குமே. நான் வந்து பார்த்தீங்கன்னா எங்க நனிமா வீட்டில் இருக்க வரைக்கும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா குருசு நடக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா இதோட நிறைய மடங்கு கடை வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதே மாதிரி வந்து ராட்டந்தூரி சுற்றுறது இந்த மாதிரிலாம் நிறையா இருக்கும். எங்கள் ராதிமா வீட்டுக்கு போயிட்டேன் அப்படின்னா அங்கே வந்து கிராமம் அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திருவிழா தான் நடக்கும். அங்கே எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய அந்த குச்சி ஐஸ் வாங்குறது, அதுக்கப்புறம் அந்த சொப்பு ஜாமான் வாங்குறது, இந்த மாதிரி பலூனு இந்த மாதிரி ஐட்டம்லாம் இருக்கும். ஃப்ரெண்டுங்களோட போகிறது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஜாலியாக இருக்கும். எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் புதுசாக போனாலும் தனியாக போகிறதுக்கு ஒரு மாதிரி பயமாக இருந்துச்சு. அப்புறம் இவங்களுமே வந்தாங்க. பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. எல்லா கூட்டமும் பார்த்தீங்கன்னா பாட்டு கச்சேரி நடக்குது போல், அங்கே எல்லாருமே இருந்தாங்க. கடை எல்லாமே ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. போகிற வழியில எல்லாமே அப்படியே ஒரு என்னென்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு எந்த பொருள் எடுத்தாலும் நூறுரூவா அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. அதிகமாக பார்த்தீங்கன்னா பொரி, அல்வா, அந்த மாதிரி அந்த நேந்திரங்காய் சிப்ஸ் இந்த மாதிரிலாம் விற்றுருந்தாங்க. ஆனால் நம்மளுக்கு எப்பயுமே ஒரு பார்வையாக இருக்கும், திருவிழா கடையில் காணா போன மாதிரி இருக்காதுடா அப்படின்ற மாதிரி தான் எல்லா பக்கம் திரும்ப திரும்ப பார்த்துட்டு போவோம். அங்கேருந்து அப்படி போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பெரிய பெரிய சடல்லாம் இருந்துச்சு. அதுக்குள்ளே என் பொண்ணோட ஃப்ரெண்டு வந்துட்டா. அவ கொஞ்ச நேரம் நின்று பேசிட்டு இருந்தா. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா மீட் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ப்ளஸ் டூ முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒன் டைம் தான் பார்த்தீங்கன்னா மீட் பண்ணாங்க. இப்போ தான் மீட் பண்ணவும் ரொம்ப நேரம் நின்று பேசிட்டு இருந்துச்சுங்க. பாசமலையாக பொழிஞ்சிட்டு இருந்துச்சுங்க. போதுண்டா உங்க பாசமெல்லாம், நாங்கள் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சைடு பார்த்தீங்கன்னா நிறைய சடல்லாம் இருந்துச்சு. அதை பார்த்துட்டு என் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா உட்காரணும்னு சொல்லிட்டு ரொம்ப புடியாத பண்ணா, வேணாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தாச்சு. உன் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா தான், அதுக்குள்ள நீ எதனா ஒன்று பண்ணிக்கோ அப்படின்னா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் ரோல் பொட்டேட்டோ அப்படின்னு சொல்லி வித்துட்டு இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பீச்சில் சைடு தான் பார்த்துருக்கோம். சரி ஃபர்ஸ்ட் டைம் இது நம்ம கடை பார்க்குறோமே, சரி சாப்பிட்டு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரி வேணாம்னு சொல்லாமல் வாங்கி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் சாப்பிடும்போது தாங்க தெரிஞ்சிச்சு எங்களுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப மொத்த மொத்தமாக இருக்குது, ஒழுங்காக வேகவும் இல்லை. சாப்பிட்றதுக்கும் பார்த்தீங்கன்னா கொதிக்க கொதிக்கிறதுனால எங்களால் சாப்பிடவே முடியல. எப்படியோ ஒன்று எடுத்து சாப்பிட்டுட்டு இனிமேல் வாங்குவியா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. உங்க ஊர் சைட்லாம் எப்படி இருக்கும்னு சொல்லி சொல்லுங்க. இது மெல்லிசா இருந்தால் நல்லா இருக்குமோ என்னவோ தெரியல. எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது பிடிக்கல. ஆனால் அதை கஷ்டப்பட்டு செய்யறதுக்கே பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா கொடுக்கலாம் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அந்த ஸ்ப்ரிங் ரோல் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் அவங்க செஞ்சாங்க. அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடில் இருக்க கடைக்கெல்லாம் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துட்டோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பலூன் சுடுறது அதெல்லாம் வச்சிருந்தாங்க. ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா எல்லா பலூனுமே கரெக்டாக சுட்டுட்டே இருந்தாங்க. அதுக்கு ஒரு நாள் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். சின்ன வயசுல வந்து எனக்கு புரியல, என்னடா இவ்வளோ ஸ்நாக்ஸ் கடை இருக்குது அப்படி இப்போ தான் யோசிச்சு பார்த்தேன். நம்ம கடை தெருவு ஃபுல்லாக சுற்றிட்டு வரும்போது நமக்கு பசி எடுத்துக்கும்ல, அதுக்காக தான் இவ்வளோ ஸ்நாக்ஸ் கடை வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேமியா ஜூஸ், ஐஸ் மாதிரி இருக்கும்ல, அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஜூஸ் இது எல்லாமே செஞ்சு வச்சுருந்தாங்க. பெண்களுக்கே உண்டான விஷயம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரம் நிறையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பூச்செடி, நிறைய பூக்கள்லாம் இருந்துச்சு. நிறைய கண்ணாடி வளையல், அதுக்கப்புறம் நமக்கு தேவையான பாத்திரம் எல்லாம் ஒரே இடத்துல இருக்கும்போது பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அலாதியான சந்தோஷம் வந்துடும். அந்த மாதிரி தான் இருக்குது.
ஆனா நம்ம பட்ஜெட் இதெல்லாம் ஒதுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் அப்படி வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு, அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பிட்டோம். நம்ம சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சந்தோஷமான விஷயம். நம்ம சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா, இருபதாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து நமக்காக கிடைச்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ரெண்டாயிரத்துல நம்ம வந்து கேக் வெட்டினோம். இப்போ இருபதாயிரம் அப்படிங்கும்போது இன்னும் சந்தோஷமா இருந்துச்சு. இன்னும் நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய முன்னேறி வரணும். அதுக்கு நீங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணணும். நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்க. அதுக்காக தான் இந்த கேக் வந்து வெட்டியிருந்தோம். Thank you friends.